ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மீனுக்குட்டி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோம்னா பருப்பு உருண்டை குழம்பு. நல்லா கம கமன் வாசனையோட செம டேஸ்ட்டாக ஒரு சாதத்துக்கும் அப்புறம் அது கூட தொட்டுக்க ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோதான், செம டேஸ்ட்டாக இருக்கும்.
Woke up late, missed the morning glaze. But the sunlight hits in so many ways.
நல்லா கம கமன்னு தெருவே மணக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு சட்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு Teaspoon வெந்தயம், அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
Grab my shades and hit the streets, no plan. Chasing vibes like seashells in the sand.
சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு medium size தக்காளியை ரெண்டையும் எடுத்து அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க.
Radio hums a tune I can't name.
அப்புறம் ஒரு 2 teaspoon மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க.
Crooked smiles, crashing waves, no shame.
அப்புறம் ஒரு 2 teaspoon மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
Flip my phone and toss it in my bag.
வதக்கிட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க.
Today's for us, no time to lag.
add பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் ஒரு மீடியம் சைஸு எலுமிச்சம்பழம் size புளியை வந்து நம்ம ஆல்ரெடி ஊற போட்டு வச்சுருக்கோம்.
Feel the world just turning slow.
அந்த தண்ணியை ஊற்றிட்டு அப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் கடலைப்பருப்பும் அரிசி அப்புறம் சீரகம் மிளகு வத்த எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அது கொஞ்சம் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி அப்புறம் கொஞ்சம் பச்சரிசி மாவு போட்டு நல்லா கலந்து நல்லா உருண்டை உருட்டி வச்சுக்கோங்க.
Let the breeze tell us where to go. Every step a beat we can make. Life's a tune, sing it till we break. Concrete warm under my bare feet.
உருண்டை உருட்டி வச்ச அப்புறம் ஒரு 2 சில் தேங்காய் எடுத்து அதில் சீரகம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அந்த குழம்பு கொதிக்கிற குழம்புல ஊற்றிக்கோங்க.
Crowds moving like a heartbeat. Skipping stones in city streams we find.
ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
Let's write a new story, leave the old behind.
அப்புறம் நம்ம already நல்லா கொதி வந்தோன்னே குழம்புலாம் நல்லா கொதிச்ச அப்புறம் நம்ம already உருண்டை பிடிச்சிருக்கோம்ல, அந்த உருண்டையை ஒவ்வொரு உருண்டையாக போட்டு கொஞ்ச நேரம் கலக்காமல் அப்புறம் கொஞ்ச நேரம் வெந்த பிறகு கலக்கி அப்படி எடுத்தோம்னா நல்லா கம கமன்னு தெருவே மணக்கும்.
Someone's cooking love in the air, I swear. Every spark in their voices shows they care. Colors splash like secrets on these walls,
செம டேஸ்ட்டான பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக இருக்கும்.
while laughter echoes through the halls.
நல்ல ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டான ரெசிபி செய்யணும்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் போடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். மீனுக்குட்டி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Tata, bye.